தமிழர் தமிழர் நலன் தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டில் போய் கையை கட்டி நிற்கார் சங்கி கையை கட்டி நிற்கார் அப்போ அவர் என்ன சொல்லுறாரு சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம் ஒரு மறுநாள் என்ன சொல்லுறார் மேடல் என்னையை பார்த்து ஏன்டா சங்கி இங்கேங்க எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை எது பேசினாலும் ஏன் கட்சிரா வெளியே போடா இதுதான் அவருடைய தீர்வாக இருக்குது எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாங்கன்னா அவராக பூத்தில் போய் ஆள் போட்டார் இல்லை அவர் துண்டறியை கொடுத்து கலைஞ்சாரா இல்லை அவர் போஸ்டர் ஓட்டினாரா எல்லாரும் அவருக்காக போட மாட்டான் இப்போ எங்கள் ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு அவர் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும் ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி வைக்காங்க எந்த இடத்துலையும் மேடையில் நாகரிகமாக பேச மாட்டேக்கார் மரியாதையாக பேச மாட்டேக்கார் கா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்க காசு கொடுக்குறது தவறு ஆனால் மக்கள் மனதில் அப்படி ஒன்று இருக்குது இப்போ நம்ம ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னா நம்மளுடைய பேச்சிலேயாவது ஒரு கனிவு இருக்கணும் நம்மளுடைய செயல்திட்டத்தில் ஒரு உறுதி இருக்கணும் நம்மளுடைய கொள்கையில் வந்து உறுதி இருக்கணும் காலையில் விஜயை தம்பி தம்பி அன்பு தம்பி ஆறு ஒரு இளவல் அன்பு தளபதி ஆசை தளபதி எல்லாம் சொல்ல வேண்டியது மறுநாள் காலையில் பார்த்தா ரோட்டில் அடிப்படை செத்து போவாங்க இப்போ விஜய் வந்து த திராவிடத்தை வந்து ஒரு கையில் எடுத்துக்கிட்டார் இன்னொரு பக்கம் இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம்னு சொல்லியிருக்காப்ல இன்னொரு கண் த திராவிடம்னு சொன்னதுனாலே நான் ரோட்டில் அடிப்பட்டு செத்துறோம் அப்படின்னு சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளர் அண்ணன் வந்து அவர் இவ்வளோ நாளாக திராவிட கட்சியோட தான் இருக்கார் சீமானன்ன எவ்வளோ தான் திருமாவளச்சி திருமாவள ஏற்றி பேசினாலும் அவர் ஒரு இடத்துல கூட சீமானன் வந்து உயர்த்தி பேசுறதே கிடையாது அப்போ அவர் இப்படி பேச வேண்டியதானே இப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியல தமிழர் தமிழர் நலன் தலைவர் பிரபாகரன் சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து ரஜினி வீட்டில் போய் கையை கட்டி நிற்கார் சங்கி ஆ கையை கட்டி நிற்கார் அப்போ அவர் என்ன சொல்லுறாரு சங்கி அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க நாளைக்கு எங்களையும் சங்கின்னு சொல்ல வைக்கலாம் ஒரு மறுநாள் என்ன சொல்லுவார் மேடல் என்னைய பார்த்து ஏன்டா சங்கி இங்கேயேங்க அப்போ சரி இவர் வந்து அவர் என்ன குழப்பத்தில் இருக்காரா இல்லைன்னா என்ன ஆச்சு அவருக்கு என்னங்கிறது எங்களுக்கு எங்களுக்கு புரியும் பிடிப்படலை நாங்களும் முயற்சி பண்ணுவரை பார்த்து சந்திக்கணும் எப்படியாவது இங்கே உள்ள விளக்கங்களை சொல்லணும் இவங்கள பிரச்சனைகள் இருக்குன்னு பேச நினச்சோ ஒன்றும் முடியலை அப்போ இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறதுக்கு சரியில்லை வாக்கு வாக்கு குறைஞ்சேன் திருநெல்வேலியில் வாக்கு குறைஞ்சது மொத்தத்திலே தமிழ்நாட்டிலே வாக்குகள் குறையுது ஒவ்வொரு இடத்துல முக்கியமான இடங்களில் வாக்குகள் குறையுதுன்னா அதுக்கான கான்சென்ட்ரேஷன் அவர்கிட்ட இல்லை அது எப்படி சரி பண்ணணுங்கிற திட்டம் இல்லை தமிழ் மெது மெதுவாக விலகி இப்போ போய் ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் அவரை கூட்டிட்டு போய் ரஜினியை பார்க்க போயிருக்காரு சங்கினா செருப்ப கலத்தி காட்டின சீமான் சங்கிங்கிறது சக தோழன் டெல்லி கணேசுக்கு வீர வணக்கம் செலுத்துறாரு அவருடைய இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நீங்க யார் பாண்டியர் அப்படிங்கிற பேச வேண்டிய விஷயமே இல்லை இப்போ அதெல்லாம் காலம் கடந்து என்னது ரெண்டாயிரம் வருஷம் ஆகி இனிமேல் நம்ம எல்லாரும் தமிழர் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் இதோட நிப்பாட்டி கிடணும் அவர் அதை தாண்டி யார் தமிழர்னு போய் ஒரு ரெண்டு சாதிகளுக்குள்ள சண்டைகளுத்து விட்டுக்கிட்டு நல்லா தேவையில்லாத வேலையில பார்க்காரு மேடைகளில் பேசும்போது வெளியில சாதி இல்லை பேசுறது பூரா எங்க நிர்வாகிகள் கூட்டத்திலையோ இல்லை உள்ள பேசுறதுல முழுக்க முழுக்க சாதி தான் என்ன பழனி பாப்பா பழனி பாப்பா வந்து அவர் சொன்னாரான் திமுக காரனுக்கு எவனுக்கா ஓட்டு போட்டியெல்லாம் பார்த்துக்கிடுங்க திமுக காரன் ஏன் வந்தா நான் கையை வெட்டிடுவேன் ஏன்னா நான் தேவண்டா அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னாரா சொல்லலாங்கிறதே தெரியல அடுத்து இன்னொன்று கேட்காரு சுப்பையா கோனார் மாமே சுப்பையா கோனார்னு சொல்லு இல்லை என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறார் எங்கிட்ட எல்லாம் சாதியே பேசக்கூடாது ஜாதியே இல்லைங்க அவர் முழுக்க முழுக்க சாதியை தான் பேசுறாரு அப்போ அவர் சொல்லுவாரா நான் செவத்தியா நடவன் சைமன் நாடார்னு அவர் சொல்லுவாரா அதெல்லாம் எங்கே இருக்குது அப்போ நாங்கள் சாதி பேசக்கூடாது நீங்கள் சாதி பேசுனீங்க முழுக்க முழுக்க சாதியாக தான் கட்டமைச்சிட்டு இருக்குது அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை எட்டு சதவீதம் வாக்கெடுக்க பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கு முப்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கெடுக்குன்னா நான் ஐநூறு வருஷம் ஆகணுமா கட்சி கட்ட கட்சி கட்டமைப்பே இல்லைங்க கட்சி தொடங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு இன்னைக்குதான் சொல்லுதாரு கிளைய கட்டமை ஒரு தொகுதி ஒரு தொகுதியை முப்பத்தெட்டு தொகுதியா பிரிங்க இது எங்கேயாவது இருக்குமா இப்ப நான் என்னன்னு சொல்லுவேன் ஒரு தொகுதி செயலாளர் ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தான் செயலாளர் ஒரு தொகுதி மாவட்டமா திருமாவளவோ அப்படி சொல்லியிருக்காரு அது அவங்க அவங்க நிலைப்பாடு இப்ப எங்க கருத்து நீங்க கேக்கணும்ல ஒரு தொகுதி எப்படி மாவட்டமா மாறுவது சரி வச்சுட்டு போங்க இப்போ அவர் சொல்லுறாரு ஒரு தொகுதியை வந்து நீங்க முப்பத்தி எட்டா பிரிச்சுன்னா இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறுப்பாளர் வந்துருவாங்க ஒரு பதினெட்டு பொறுப்பாளருக்கு மேல கட்சியில கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு உழுது பொறுப்பாளர் பதினெட்டு பேர் அதிகபட்சம் முப்பது பேர் ஒன்றிய எட்டி சேர்த்து நீ எப்படி இரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பொறுப்பாளர் எப்படி போடுவேன் அப்போ உங்கள் நோக்கமே என்னென்னா கட்சியை ஸ்பீடப் பண்ணி அடுத்த அடுத்தக்கடுத்து கொண்டு போனோங்கிறதே கிடையாது இப்படி பொறுப்பாளர் போட்டு போட்டு லிஸ்ட்டு போட்டு போட்டு கடைசி வரைக்கும் ஒன்று இப்படியே இருந்துடணும் நம்ம இவனில் வச்சு ஒரு கூட்டத்தை காட்டி நம்ம அங்கங்கே இப்போ திமுக அதிமுக போய் ஒரு டேரக்டாக டீல் பண்ண மாட்டாப்பில்ல கீழே கூட டீல் பண்ணிவிடுவாங்க இவரை காட்டி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கான் கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்களா இருக்கான் கட்சியில் அவன் ஏற்கானே தெரியல அவங்கெல்லாம் என்ன செய்ய இவரை செய்ட்டி நம்ம சூனிய வச்சுருக்கேன் ஜூனிய வச்சுருக்கேன் காட்டி இவரை வச்சு காசு சம்பாதி பண்ணிட்டு இருக்காங்க இதுதான் இவங்க நோக்கம் இனிமேல் நாங்கள் வந்து நிறைய இங்கே இங்கே வந்து இந்த திருவள்ளி மாவட்டத்தில் நான் அண்ணன் இவரெல்லாம் கடுமையாக உழைச்சிருக்கோம் கடுமையாக உழைச்சிருக்கோம் நிறைய பொருளாதார செலவு பண்ணியிருக்கோம் நைட்டு பகலும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகாமல் கடந்து உழைச்சிருக்கோம் கட்சியில் எங்களுக்கே அந்த நிலைமை இங்கே செவி கொடுக்க ஆள் கிடையாது கட்சிக்கு வரும்போது வாடா தம்பி நான் பாரு கட்சிக்கு உள்ளே வந்தப்போ நம்மளை யாருனே தெரியாது ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஜெயிச்சோம் நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனிலுங்கிறவன் ராஜாக்க அந்த தம்பி உள்ளே வந்திருக்கும் போது அவனெல்லாம் அவன் யாருன்னே அவருக்கு தெரியல ஏன்னா நம்ம ஜெயித்த ஒரே ஒரு ஒன்றே கவுன்சிலர் சுனிலுங்கும் போது சுனிலா யார் அப்படிங்க அந்த லெவலில் தான் அங்கே இருக்குது கட்சி அதனால் எங்களை போன்ற இளைஞர்கள் இரும்பு புதுசாக கட்சிக்குள்ளே வர யாரும் இனிமேல் ஆ ஆ கேளுங்க எங்களை போன்ற இளைஞர்கள் சீமானுடைய ஆவேச பேச்சுகளை நம்பி தயவு செஞ்சு நீங்கள் தமிழ் தேசியம்னால் தமிழ் தேசிய உணர்வில் இருங்க தப்பே கிடையாது தலைவரை மனசில் ஏற்றுக்கிட்டு நம்ம ஒரு அமைப்பாக கூட இயக்கமாக கூட செயல்பட்டு போகலாம் ஆனால் இவங்க வயிறு வளர்க்குறதுக்கும் இவங்க காரில் போகிறதுக்கும் நம்ம வந்து சரியான ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு தூண்டில் மாட்ட புழுவாக மாற்றிடக்கூடாது அதனால தான் நாங்கள் இதை பேச இவ்வளோ வேகமாக பேச வேண்டியிருக்கு இப்போதைக்கு எங்கள் கூட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பொறுப்பாளர்கள் வெளியில் வந்திருக்காங்க அவங்க வந்து எப்படி நம்ம ஊரில் பேசுகிறது எல்லாம் உளவியலாக ரொம்ப டார்ச்சரில் உளவியலாக உளவியலாக தாக்கத்தில் இருக்காங்க இப்போ நாங்கள்லாம் வந்து எப்படின்னா பெரிய தமிழ் தேசிய துரோகி ஆகிட்டோம் நாங்கள் சங்கின்னு சொல்ல துரோகி கிடையாது நாங்கள் துரோகி ஆகிட்டே இருப்போம் அதனால் இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ நாங்கள் துரோ துரோகினாலும் பரவாயில்ல நீ சொல்லிட்டு போன்னு சொல்லி வந்து நாங்க உட்காந்துருக்கோம் இதை சொல்லதுக்கு மனம் இல்லாம தைரியம் இல்லாமல் நிறைய பேர் அமைதியாக இருக்காங்க கட்சி நாம் தமிழ் இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது பொறுப்பாளர்கள் வெளியே வந்தாச்சு திருவள்ளி மாவட்டத்தில் மொத்தமே அவ்வளோதான் இருப்போம் அவ்வளோ வெளியே வந்தாச்சு புதுசு புதுசாக ஆட்களை போட்டு வேக வேகமாக ஆட்களை போட்டு ஃபீல் பண்ணுறாங்க அவனால் ஆக்டிவாக செயல்பட முடியாது தம்பி மாதிரி உனக்கு பொறுப்பு மாவட்ட மாவட்டத்தில் தரேன் ஆ சரி ஓகே அப்படின்ட்டு போகிறான் எல்லாமே எப்படின்னா அவங்க பசியை தீர்க்கறதுக்காக அந்த வேலையில பாத்துட்டு இருக்காங்க இன்னும் பொறுப்பாளர்களையும் ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்கும் வெளியில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் நிர்வாக இந்த நாட்டு வீச்சு என்ன இந்த உறுப்பினர்கள்லாம் வெளியில் போயிட்டாங்க நிறைய பேர் இது டிவி கே டிஎம்கே பிஜேபி இப்படி நிறைய பேர் போயிட்டாங்க நாங்கள் இந்த தமிழ் தேசிய கருத்தோடு நிற்கணும்னு அப்படின்னு நின்றுட்டுருக்கோம் அடுத்து கூடி பேசி என்ன செய்யணுங்கிற முடிவை ஒரு ரெண்டு மூணு நாளில் நாங்கள் எடுப்போம்